ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கடைசி வெள்ளின்னு கோயிலுக்கு போகலாம்னு கிளம்புனோம். அங்கே பாருங்க, எங்கள் பாப்பா முதல்ல எங்கள் அப்பா அம்மா கூட போயிட்டான். நாங்கள் மூணு பேரும் கிளம்பி நிற்கோம். வெளியே பாருங்க, மழை, நல்ல மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. அதுதான் வெயிட்டிங். ஆனால் சத்திரத்துக்குலாம் இப்போ மழையே இல்லையா, இங்கே தான் பேஞ்சிட்டு இருக்கு. சரி, இங்கேருந்து வெறிச்சிச்சுன்னா கிளம்பிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னைய போகிறோன்னு தெரில. மணி வேற பன்னெண்டு ஆயிடுச்சு. பன்னெண்டரை ஒரு மணிக்கு பூஜை நடக்கும். போயிடலாமா என்னன்னு தெரில. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன நடக்குன்னு பாருங்க.
பக்கத்தூரில் மழை இல்லைன்னு சொன்னாங்கன்னு நம்பி கிளம்பி வந்தோம். பார்த்தா சரியான மழை. அதனால் பெட்ரோல் அடிச்சுட்டு பல்கில் கொஞ்ச நேரம் நின்னோம். நான் ரெயின் கோட் போட்டுக்கிட்டேன், அவங்க தான் போடல. தம்பியை நடுவில் வச்சு மறைச்சி கொண்டு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டோம். கரெக்டாக நாங்கள் வர்றோம். அப்போ தான் இந்த கோயிலில் பூஜை முடித்து அந்த கோயிலுக்கு போனாங்க. சரின்னு சொல்லிட்டு பிள்ளையார் கோயிலில் சாமியை கும்பிட்டு இங்கே அப்படியே மருதுடையாரை கும்பிட்டு அப்படி வடக்கு கோயிலுக்கு போனோம். வாங்க எங்கள் கோயில் எப்படி இருக்குது என்னங்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மழையில நனைஞ்சிட்டே வந்தாச்சு. தான் நனையவே இல்லை, ரெயின் கோட் போட்டிருந்ததுனால.
இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதாங்க கோயில் கொடை முடிஞ்சு பொட்டலாக கிடக்கு இடம்லாம். இதில் ஃபுல்லாக வண்டி காரு செட்டுன்னு எவ்வளவோ இருந்துச்சு கொடை அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியுமே லைட் செட்லாம் இருந்திருக்கும். நான் ஆல்ரெடி முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, எம்டியாக கிடக்குன்னு. ஆனால் இன்றைக்கி சரியான கூட்டம் தான். கரெக்டாக பூஜை நடக்கிற நேரத்துக்கு வந்துட்டோம்.
தெரியுத பாரு, சாமி தெரியுது பாரு, தெரியுத பாரு. என்ன?
இல்ல இல்ல
இங்கே அழகப்ப சாமி, கம்மாடி சம்மந்தர் ரெண்டு சாமி தாங்க இருக்குது. அதனால தான் சுற்றி காட்டியிருப்பேன், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அன்னதானம் நாங்கள் சாப்பிட்டோம். பின்னாடி இன்னும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனி கிளம்ப வேண்டியதுதான். இப்போ கிளம்பிட்டோம் நாங்கள். எங்கள் தம்பியை விட்டுட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பாருங்கள் கோயில் எப்படி இருக்குன்னு. நாங்கள் நிற்கிறது அழகப்ப சாமி கோயில். அந்த மரமாக தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல இருக்கிறது தான் மருதுடையார் கோயில். அந்த மரத்துக்கிட்ட தெரியும் பில்டிங்கு. அதுதான் வடக்கு கோயில், தெற்கு கோயில்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இங்கே இந்த ஏரியாவில் அழகப்ப சாமின்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஃபேமஸ். மருதுடையாருங்கும்போது நிறைய இடத்துல இருக்குது. அதனால் எல்லாருமே அழகப்ப சாமின்னு சொன்னால் மட்டும்தான் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். பாருங்கள், நிறைய பேர் கோ எது என்ன தெற்கு கோயில் வடக்கு கோயில்னு கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ.
எல்லாம் கும்பிட்டாச்சு, கிளம்பிட்டோம். பாய் அது பாய் சொல்லு. மேல சிவகாமபுரம். ஆ இப்படி ரிவர்ஸ்ல வச்சு எடுத்தா அங்க போற மாதிரி காட்டுது. மழை நல்லா தெரியுதுன்னா இங்க இருந்து
பெரிய துண்டா தெரியுது.
கோயிலே மாத்தி சொல்லிட்டேனா?
பாருங்க,
இந்த தூரத்துல ஒரு மலை தெரியுது பாருங்க, அதான் ராமர் கோயில். எங்க கோயில்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் அதியப்பா? ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளவுதான் இருக்கும்.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான்.
இங்க மலைராமர் பக்கத்துல போவையில காட்டுறேன். இங்கெல்லாம் பாருங்க ரோடு மழை வரும்போது எப்படி பெஞ்சிச்சு. பாருங்க பக்கத்துல வந்துட்டே இருக்கு. இப்பதான் ரீசெண்டா கட்டினாங்க. நான் கூட அன்னைக்கு கோயில் போயிட்டு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். நல்லா இருக்கும். கருப்பசாமி, முருகர், ஆஞ்சநேயர், அப்புறம் ராமர், எல்லா சாமியும் இருக்காங்க இங்க. இதுதான் கோயில். எப்படி இருக்கு?
ஜெய் ஸ்ரீராம்.
நல்லா இருக்கா? இது ஃபுல்லா மேலே ஏறினது, நாங்க கோயில் சாமி கும்பிட்டது எல்லாமே ஒரு வீடியோவா இருக்கு, போய் பாருங்க. அங்க பாருங்க, ஒரு மயில் நிக்கி.
ஃபுல்லா மழை தான் இருக்கு. பாருங்க பாறையெல்லாம் எப்படி இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே இப்படி மரமும் பாறையுமா தான் இருக்கும். நான் எடுக்கேன்.
போட்டிருக்கு.
இந்த இருக்கு பாருங்க போடு. இந்த சைடு திரும்பினா திருமணாரம், இந்த சைடு திரும்பினா என்ன ஊரு?
மணவாளி சத்திரம்.
மணவள்ளி சத்திரம். திருநெல்வேலி சங் திருநெல்வேலி சங்கரன்கோயில் மெயின் ரோடு. என்ன தியப்பா போகும்போது எப்படி மழை வந்துச்சு, எவ்வளோ வச்சிருந்தோம் முடிஞ்சிருச்சு. என்ன தியப்பா கோவையில அறக்க பறக்க மழைக்குள்ள நனைஞ்சு இப்பவுமே. ஆனா கிளைமேட் இன்னும் மாறல, அப்படியே தான் இருக்குன்னு.
ஜூன்ல வரும்.
திருப்பி மழை வரும்னு மேகம் வேற அப்படிதானே இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு இந்த கடையில உட்காந்துருக்கோம். இன்னும் தம்பி வரல. எங்க அம்மா கூட பய ஆட்டோல வந்துட்டு இருக்கான். நாங்க பைக்ல வந்துட்டோம். அவனை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு கடையில உட்காந்துருக்கோம்.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.